கஸ்டமருங்களுக்கு வசந்தி மருத்துவம் விரும்பி பார்க்குறவங்களுக்காக நான் வீடியோ போடுறேன். என்னுடைய சேனலை வந்து என்னுடைய மூலிகையை தினமும் மூலிகை நான் போட்டுட்ருக்குறோங்க. இந்த மூலிகை வந்து விரும்புகிறவங்களுக்காக நான் வீடியோ போடுறேன். இங்கே பாருங்கள், நாங்கள் ஒரு இடத்துல கடலக்காய் பறிக்க வந்தேன் நான். இந்த பார்த்தீங்களா, ஒரு வீட்டாண்ட மட்டும் ஓரிதழ் தாமரை ஏகமாக இருக்குது, நிறையா இருக்குதுங்க. இப்போ எதுக்கு இந்த வீடியோவை நான் போடுறேன் அப்படின்னா, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரருக்காக தான் நான் போடுறேன். இந்த இடத்த அழிக்காதீங்க, இந்த இடத்த அப்படியே வச்சிருங்க. இந்த புல் பூண்டெல்லாம் பிடுங்கி எய்யாதீங்க. சுத்தம் பண்ணிவிட்டு இந்த ஓரிதழ் தாமரையை அப்படியே விதை கொட்ட கொட்ட இந்த இடத்துல அப்படியே இதை ஒரு தோட்டம் பண்ணுங்க. அப்படியே ஆடு மாடு பூதாத பாதுகாப்பு பண்ணுங்க. ஒரு கிலோ வந்து 1000 ரூபா வரலும் விற்கிது. இந்தாப்பா செடிங்க பார்த்துக்கு போவா, சொல்லவே முடியாது, அளவே இல்லை. இதனுடைய மருத்துவ குணத்தை சொல்லவே முடியாது, அளவே இல்லை. கை கால் வலியா, காலில் நரம்பு சுருண்டு போகிறதா, இல்லை இடுப்பு வலியா, இந்த மாதிரி சொல்லப்போனால் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க கூட இதை சாப்பிடலாங்க. ஆண்களுக்கு வந்து ஆண்மீகம் இல்லைன்னா இந்த இலையும் இந்த இலையும் முருங்கைப்பூவும் போட்டு நீங்கள் பவுடரு பச்சையவே முருங்கைப்பூவை காய வச்சு இந்த இலைய வந்து நல்லா பூவோட வேரோட பவுட்ரு பண்ணி முருங்கைப்பூ பாதி, முருங்கைப்பூ 1/4 கிலோ, ஓரிதழ் தாமரை ஆன்மீகம் இல்லாதவங்களுக்கு இது ஆன்மீகத்தை பெருக பண்ணுது. மூளை வளர்ச்சி இல்லாத பிள்ளைங்களுக்கு இந்த பவுடரை வந்து நீங்கள் மோரில் ஆற்றி கொடுத்தா மூளை வளர்ச்சி உண்டாகுது அப்படின்னு சொல்லி சித்தர்கள் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது. இதெல்லாம் நாம் கண்டுபிடிக்கிறது இல்லைங்க. அங்கங்கே போகிறோம், ஒரு புக்கு வாங்குகிறோம், அதை படிக்கிறோம், சில சித்தா ட்ரைனிங் நடத்துகிறாங்க, அதில் கலந்துக்கிறோம். எல்லாம் வந்து நான்லாம் 20 வயசு, எனக்கு 50 வயசு ஆகுது, 20, 22 நான்லாம் கற்றுக்கிட்டது. இப்போ செங்கல்பட்டு, இந்த மாதிரி காந்தி கிராமம், இங்கே பார்த்தீங்களா அடையாறு, இதெல்லாம் சித்தா நிறையா நடத்துவாங்க. அப்போல்லாம் தொண்டு நிறுவனம் வந்து நிறையா நடத்தும். நான்லாம் ஒரு 2-3 நிறுவனத்தில் நான் வேலை பார்த்துருக்கேன். அதனால் அப்போ கற்றுக்கிட்டது தான் இதெல்லாம். இந்த ஓரிதழ் தாமரை வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுசும் இருக்கிறவங்க பார்க்குறாங்க.
அகில உலகம் எல்லாமே பார்க்குறாங்க. இந்த ஓரிதழ் தாமரை இந்த நிலத்துக்கு சொந்தக்காரருக்காகத்தான் நான் பேசுகிறேன். இதை வளர்த்து தண்ணி ஊற்றுங்க, இதை பாங்கு பண்ணுங்க, தனியாக ஒரு பாத்தி மாதிரி கட்டி இதை வளங்க. உங்களுக்கு நல்ல மகசூல் தரும். நீங்கள் நாட்டு மருந்து கடையிலையும் கொண்டு போய் விற்கலாம். தாராளமாக நாட்டு மருந்து கடையில் கொண்டு போய் விற்கலாம். ஒரு கிலோ 500 ரூபா வரைக்கும் பச்சை இலையை வாங்கிக்குவாங்க. பச்சை இலையை உற்பத்தி பண்ணி கிலோ 500 ரூபாய்க்கு விய்யுங்க. இது பாருங்கள், எவ்வளோ இதுவாக கிடக்குது. இதை யாருமே இந்த மக்கள் நினைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த இலைய உங்களுக்காகத்தான் அறிமுகம் பண்ணணும்னு உங்கள் வட்டத்துக்கு வந்து உங்கள் கிராமத்துக்கு வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். வசந்தி மருத்துவம், வசந்தி தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கிறேன். நாங்கள் செடி பொழைக்க வச்சுக்கிறோம் அப்படின்னீங்களா, நாங்கள் வந்து செடி வந்து வேரோட வெட்டி உங்களுக்கு நாங்கள் அனுப்புகிறோம். எங்களுக்கு நீங்கள் என் வசந்தி மருத்துவத்தில் தகவல் கொடுங்க. உங்களுக்கு வந்து வேரோட செடி அனுப்பி வைக்கிறோங்க. ஒரு 20 செடி அனுப்பி வச்சா கண்டிப்பாக 10 செடி பொழைச்சிக்க வாய்ப்பு உண்டு. நான் கொண்டு பதியம் போட்டேன், நல்லா தான் பொழைச்சிக்கிட்டு இருக்குது. எங்கள் வீட்டாண்ட இருக்குது. உங்களுக்கு வேணுமா? இதெல்லாம் வெட்டி எடுத்து வீடாக கட்டிடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா எங்கள் வசந்தி மருத்துவ சேனலுக்கு தகவல் கொடுங்க. நான் உங்களுக்கு வேர் அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் விதையை உற்பத்தி பண்ணி வச்சுக்குவீங்க. வசந்தி மருத்துவ சேனல் பார்க்குறவங்க ஓரிதழ் தாமரை வேணும்னா தகவல் அனுப்புங்க, உடனடியாக அனுப்புங்க. ஏன்னா எந்த இடம் எப்படி மாறுதுன்னு தெரியாது. அதனால தான் சொல்கிறேன். இந்த இடமும் நாளைக்கு பில்டிங் ஆகலாம். அவ்வளோ அருமையாக போயிட்டு இருக்குது நம்ம உலகம். அதனால் நீங்கள் எங்களுக்கு தகவல் கொடுங்க. உங்களுக்கு வந்து நான் இந்த செடியை அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த செடி தான்.
இதே தான், இதே தான்.
நேற்று காட்டுச்சு உங்கள் அம்மா.
வசந்தி மருத்துவம் சேனல் பார்க்குறவங்க ஓரிதழ் தாமரை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதில் கூட வேறு இலை கூட இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்காங்க. உங்களுக்கு நாங்கள் வேரோட அனுப்பி வைக்கிறோம். தமிழ்நாட்டில் யார் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எங்களுக்கு தகவல் கொடுங்க, வேரோட அனுப்பி வைக்கிறோம்.